ஹலோ, அப்படியா? சரி சரி, நான் வர வரேன். என்னங்க பாக்குறீங்க? நம்ம ராஜா ஆன்மீகத்துல கிருஷ்ண ஜெயந்திக்கான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்துச்சாம். போலாமா ஒரு பர்ச்சேஸ்க்கு? வாங்க. ஸோ தவழும் கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் அஞ்சு சைஸ்ல இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஃபார்ட்டி டூ ருபீஸ்ல இருந்து நம்ம கிட்ட த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபார்ட்டி டூ ருபீஸ்ல வந்து பாருங்க. ஸோ அழகா மேல வந்து மயில் இறகோட ரொம்ப அழகா இருக்காரு. ஸோ பின்னாடியும் பாருங்க. ஸோ இதே மாடல் தான் நமக்கு அடுத்த ரெண்டு சைஸ்லயுமே கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, ரொம்ப கியூட்டா இருக்கு. ஸோ இது வாங்கி நம்ம வீட்டில் அலங்காரம் பண்ணணும், ரொம்பவே அழகா இருக்கும். நெக்ஸ்ட் இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. ஏன்னா மேல ரெண்டு மயில் இறகு இருக்கு, கீழே ஒரு ரோஜா பூவோட ரொம்ப அழகா இருக்காரு. எனக்கு இதான் ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் இந்த சிலை தான் வாங்க போறேன். நெக்ஸ்ட் வந்து பெருசு வந்து பாத்தீங்கன்னா இவங்க தான் இருக்கிறதுலே பெரிய சைஸு, த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வருது. So full and full jewels போட்டு நமக்கு மயிலிறகோட ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ நீங்க வந்து தாராளமா எங்க ஷோரூம் வந்து வாங்கிக்கலாம். ஸோ நான் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி செலக்ட் பண்ணிட்டேன். எனக்கு வந்து இந்த கிருஷ்ணர் பொம்மை தான் வேணும், ரொம்பவே அழகா இருக்கு. நான் இதான் இன்னைக்கு வாங்க போறேன். நெக்ஸ்ட் வாங்க, இதுக்கு போயிட்டு நம்ம ஜுவல்ஸ் எல்லாம் எடுக்கலாம். இங்க பாத்தீங்கன்னா கோமாதாவோட இருக்கிற கிருஷ்ணர் பொம்மையும் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு எந்த சிலை வேணும்னாலும் இங்க வாங்கிக்கலாம். இங்க பாருங்க, அழகா அந்த வெண்ணெய் திருடி சாப்பிடுவார்ல, அந்த மாதிரி ரெண்டு பொம்மை கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே கியூட்டா இருக்கு. அண்ட் இது பாருங்க, வெண்ணெயை சாப்பிட்ற மாதிரி. ஸோ நம்ம இதுவும் ஒன்று வாங்கிக்கலாம், அழகா இருக்கு. ஸோ இந்த ரெண்டு பொம்மை நம்ம வாங்கிக்கலாம். ஸோ ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாடல்ல கொடுத்துருக்காங்க. எல்லாமே ரொம்ப கியூட்டா இருக்கு. உங்களுக்கு எது வேணுமோ நீங்க அதை வாங்கிக்கோங்க. அண்ட் இந்த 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 கிருஷ்ணர் பாருங்க. ஸோ அழகா இருக்காரு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த கிருஷ்ணரும். ஸோ இவங்க ரேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோமாதாவோட இருக்கிற கிருஷ்ணர் வந்து ஒன் செவன்டி ஃபைவ் ருபீஸ் போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த கிருஷ்ணர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதே ஒன் செவன்டி ஃபைவ் ருபீஸ் தான். இந்த பெரிய கிருஷ்ணர் அவரும் ஒன் செவன்டி ஃபைவ் ருபீஸ் தான். ஸோ உங்களுக்கு எது வேணாலும் வாங்கிக்கோங்க. தவழும் கிருஷ்ணரும் இருக்காங்க, கோமாதாவோட இருக்கிற கிருஷ்ணரும் இருக்காங்க, அண்ட் வெண்ணெய் சாப்பிட்ற மாதிரி கிருஷ்ணரும் இருக்காங்க. மூணு மாடல்ல வந்து இவங்க கொண்டுட்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு எது வேணும்னாலும் நீங்க இங்க ஷோரூம் விசிட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் அங்க ஜுவல்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அதை போய் பார்க்கலாம். அக்கா, எனக்கு இந்த கிருஷ்ணர் பொம்மைக்கு வந்து எனக்கு கொஞ்சம் ஜுவல்ஸ் எல்லாம் காட்டுங்கக்கா.
தரேங்க, வாங்க.
ஸோ ஃபர்ஸ்ட் நெத்திக்கு வந்து நாமம் காட்டுங்க.
இந்தாங்க நாமம். வடகலை தென்கலை ரெண்டுமே இருக்கு.
ஸோ இந்த நாமம் அழகா இருக்கு, கரெக்டா இருக்கும்.
ம்
நம்ம இது ஒன்று வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் காதுக்கு காட்டுங்கக்கா.
காமிக்கிறேன்.
காதுக்குன்னா அப்படியே நெக்லஸ், கிரீடம், ஸ்டோனு அப்படியே செட்டாகவும் இருக்குது. தனித்தனியாக செப்பரேட்டாக வேணும்னாலும் கொடுக்குறேன்.
ஸோ இது அழகாக இருக்குது. நம்ம இது ஒன்று வாங்கிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ மல்டி கலரில் அவைலபிளாக இருக்குது, ரெட் அவைலபிளாக இருக்குது, ஒயிட்லாம் அவைலபிளாக இருக்குது.
ரவுண்ட் ஷேப்பும் இருக்குது.
ரேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் செட்டே வந்து செவன்ட்டி எயிட் ருபீஸ் தான் வருது. நம்ம தாராளமாக வாங்கிக்கலாம். ஸோ இந்த கிருஷ்ணருக்காகவே நிறைய ப்ராடக்ட்ஸ் இவங்க கொண்டுட்டு வந்திருக்காங்க. அதில் இது வந்து கழுத்துக்கு நெக்லஸ், கிரீடம் அண்ட் ரெண்டு கம்பல் செட்டாக வந்துடுது. ரொம்ப அழகாக இருக்குது.
நீங்கள் செப்பரேட் செப்பரேட்டாக எடுத்துக்கினாலும் இந்த பாருங்க, தனித்தனியாக இருக்குது காதுக்கு அழகாக.
ஓ இங்கே பாருங்க, காதுக்கு வந்து தனியாக நமக்கு கர்ணப்பதக்கம் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாமே தனித்தனியாகவும் நம்ம வாங்கிக்கலாம். நம்ம இது ஒன்று வாங்கியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து நாமம் ஒன்று வாங்கியிருக்கோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இந்த கர்ணப்பதக்கம் அழகாக இருக்குது, இதில் ஒன்று வாங்கிக்கலாம். ஸோ சாமிக்கு வந்து இந்த ரெட் அழகாக இருக்கும். ரெட் வந்து நம்ம வாங்கிக்கலாம். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி த்ரீ ருபீஸ் வருது. ஸோ பாருங்க, இந்த மாதிரி தனித்தனியாக நெக்லஸும் அவைலபிளாக இருக்குது. நம்ம இதில் எதெல்லாம் ஒன்று போட்டாலே கழுத்தே நிறைஞ்சிடும், அந்த மாதிரி அழகாக இருக்குது. இது ஜஸ்ட்டு சாம்பிள் தான். இன்னும் இவங்க வந்து ஒரு ரெண்டு ட்ராக் ஃபுல்லாகவே இந்த மாதிரி குட்டி குட்டி நெக்லஸ் வந்து கிருஷ்ண ஜெயந்திக்காக ஃபுல்லாக இறக்கியிருக்காங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு இதுவும். அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் செலக்ட் பண்ணுறேன். ஏன்னா நம்ம ரெண்டு கிருஷ்ணர் வாங்கியிருக்கோம்ல, இந்த ரெண்டும் வாங்கியிருக்கேன். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ஒன். இந்த நெக்லஸோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி எயிட். ஸோ ஃபுல்லாக ஜுவல் ஸ்டோன்ஸ் எல்லாம் வச்சு ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ இது ரெண்டும் நம்ம வந்து வாங்கிக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்குது நம்ம கிருஷ்ணருக்கு. ஓகேங்களா? இவங்க கிட்ட பாருங்க, ரெண்டு பாக்ஸ் ஃபுல்லாகவே வந்து குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மயிலிறகோட ஒன் செவன்ட்டி த்ரீ ருபீஸ் தான், தாராளமாக வாங்கலாம். அண்ட் தனியாக கிரீடம் அவைலபிளாக இருக்குது. இது ஒன்று எடுத்துக்கலாம், சிக்ஸ்டி ருபீஸ் வருது. இந்த கிருஷ்ணருக்கு வந்து அழகாக இருக்கும். ஸோ இது வந்து நம்ம வாங்கிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மயிலிறகோட இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வித் ஃப்ளூட்டோட இருக்குது. அண்ட் இது வந்து பாருங்க சூப்பராக இருக்குது இந்த கிரீடம். ஓகேங்களா? அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் முன்ன வாங்கினல அந்த மாதிரி கலர் கலராக நெக்லஸ், கிரீடம் அண்ட் ரெண்டு கம்பல் வந்துடும். ஸோ உங்களுக்கு எது வேணும்னாலும் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிரீடம் மட்டுமே இவங்க கிட்ட ஒரு டென் பாக்ஸ் கிட்ட வச்சிருக்காங்களாம். அதில் வந்து சாம்பிள் இங்கே பார்த்தீங்களா, எல்லாமே ரொம்ப அழகா இருக்கு. Multi stone, red colour, green colour. So எல்லா கான்செப்டுமே ரொம்ப அழகா இருக்கு. ஸோ நான் மொத்தம் அக்கா எனக்கு ஒரு பேஸ்கெட் கொடுங்கக்கா.
ஆ கொடுக்குறேன். என்ன
பரவாயில்ல அக்கா, எல்லாமே ரேட் கம்மியாக இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. Thank you.
welcome.
ஓகே, இது எல்லாமே நான் வாங்கிக்கிட்டேன்க்கா. நெக்ஸ்ட் இந்த சாமிக்கு கிளாத்லாம் எங்கே இருக்குது?
கிளாத்லாம் செகண்ட் ஃப்ளோர் மேடம்.
ஓகே, கிளாத்லாம் செகண்ட் ஃப்ளோர் இருக்கா. நம்ம போயிட்டு நம்ம சாமிக்கு வந்து ரெண்டு அழகான ட்ரெஸ் வாங்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருக்கு மனை வாங்கணும். ஸோ இந்த ஒயிட் மெட்டலில் தான் நான் வாங்க போகிறேன். ஸோ ஒயிட் மெட்டலில் மனை வந்து ஒரு கிருஷ்ணருக்கு வாங்கிக்கலாம். இன்னொரு கிருஷ்ணருக்கு வந்து வேற எதனா வாங்கலாம். ஸோ இந்த மாதிரி கோல்டு பிளேட்டடும் இருக்குது. அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிம்பிளாக வுட்லேயும் இருக்குது. ஸோ நம்ம வந்து எது வாங்கலாம்னா இது ரெண்டும் வாங்கிக்கலாம். ஏன்னா இது ரெண்டுத்தையும் மேலே நம்ம கிருஷ்ணரை வந்து அலங்காரம் பண்ணி வச்சோம்னா ரொம்பவே அழகாக இருக்கும். நம்ம இந்த ரெண்டு மனை வாங்கிக்கலாம். ஸோ இந்த சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் கிராஸ் ஃபைவ் வருது, one fifty seven rupees. And இந்த மனை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் கிராஸ் டென்னில் வருது, three fifty nine rupees. So ரெண்டுமே நம்ம பட்ஜெட்குள்ளே தான் இருக்குது. நம்ம ரெண்டுத்தையும் வாங்கிக்கலாம். இதுதான் கிளாத் செக்ஷன். ஸோ இங்கே பாருங்க, அழகழகாக நம்ம கிருஷ்ணருக்கு போடுற மாதிரி கிளாத்லேயும் கேப் வந்து வச்சுருக்காங்க. ஸோ நமக்கு வேணும்னா நம்ம இதை கூட போட்டுக்கலாம். இதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ அலங்காரம் பண்ணால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அண்ட் இந்த மாதிரி டைப்பும் அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்கள் வீட்டில் ஆல்ரெடி கிருஷ்ணர் சிலை இருக்குனாலும் நீங்கள் இந்த மாதிரி வாங்கி போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வந்து நம்ம ராஜா ஆன்மீகம் ஷாப்பில் கொண்டுட்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாமிக்கு மாலை எடுத்துடலாம். ஸோ சின்ன மாலையிலேருந்து பெரிய மாலை வரைக்கும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நம்ம சாமிக்கு பிடிச்ச மாதிரி நம்ம ரெண்டு மாலை எடுத்துக்கலாம். ஸோ இது அழகாக இருக்குது. இந்த மாலை ஒன்று எடுத்துக்கலாம். இந்த இதை எடுத்துக்கலாம். ஸோ நம்ம ப்ளூ கலர் சிலைக்கு இந்த ரெட் கலர் மாலை வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த மாலைலாம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி த்ரீ ருபீஸ் தான் வருது இந்த மாதிரி டைப் எல்லாமே. ஸோ நம்ம இந்த மாதிரி ஒரு மாலை எடுத்துக்கலாம். நம்ம இந்த ரெண்டு மாலை தான் செலக்ட் பண்ணியிருக்கோம். ரெண்டுமே ரொம்ப அட்ராக்டிவாக அழகாக இருக்குது. அண்ட் இங்கே இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கலர் ஆப்ஷன்ஸுமே வந்து உங்களுக்கு மாலை அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் கிருஷ்ணருக்கு மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா சாமிக்குமே நீங்கள் அழகாக மாலை போட்டுட்டீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டும் நம்ம பூ வச்சு அலங்காரம் பண்ணால் போதும். மீதி நாளில் எல்லாத்துலேயுமே இந்த மாலையோடு இருந்தாலே ரொம்ப க்யூட்டாக இருப்பாங்க உங்கள் வீட்டு சாமிகள். அண்ட் ஒரு ஒரு இடனான ஒரு ஜெம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புல்லாங்குழலோட இந்த மயிலிறகு இருக்கிறது எனக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது. ஸோ இதில் வந்து நம்ம ஒரு பீஸ் எடுத்து நம்ம சாமிக்கு வந்து அலங்காரம் பண்ணலாம். ஸோ இந்த புல்லாங்குழலோடு இருக்கிற மயிலிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி நைன் ருபீஸ் வருது. ஸோ நம்ம இதுவும் ஒன்று வாங்கிக்கலாம். அண்ட் இந்த ரெண்டு மாலை. இன்னும் நமக்கு வந்து ட்ரெஸ்ஸு மட்டும்தான் வாங்கணும் நம்ம கிருஷ்ணருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மனை மேலே வந்து ஆசனம்னு சொல்லுவாங்க. ஸோ எந்த சாமியும் நம்ம வந்து வெறும் தலையில் வெறும் தரையில் வந்து வைக்கக்கூடாது. ஸோ அதுக்காக இந்த மாதிரி ஒரு ஆசனம் வாங்கி நீங்கள் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். எனக்கு வந்து இந்த சைஸ் போதும். ஸோ நான் இந்த சைஸில் எடுத்துக்கிட்டேன். ஒரு பேக்கேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு கிளாத் கொடுத்துருக்காங்க, ரெண்டு ஆசனம் கொடுத்துருக்காங்க. நம்ம கிருஷ்ணருக்கு இது கரெக்டாக இருக்கும். ஸோ இதுவும் நம்ம ஒன்று வாங்கிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருக்கு ட்ரெஸ்ஸு.
ஸோ நிறைய கிளாத் வெரைட்டிஸில் நிறைய டிசைனில் வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. எல்லாமே ரொம்ப க்யூட்டான கலர்ஸு. உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ வாங்குங்க. இதெல்லாம் பாருங்கள், கொஞ்சம் பேட்டர்ன் வேறு மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு பிடிச்ச ரெண்டு கலர் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அலங்காரம் பண்ணலாம். ஸோ ஒன்று ஒன்று வந்து பிங்க் எடுத்துக்கலாம். பிங்க் வந்து கொஞ்சம் டெக்கரேட் டெக்கர் பண்ணிவிட்டு ஃபோட்டோலாம் எடுத்தால் அழகாக இருக்கும். இன்னொன்று வந்து இந்த ப்ளூ எடுத்துக்கலாம். ஸோ நம்ம வந்து இந்த ரெண்டு செலக்ட் பண்ணுறோம். இந்த கிளாத்தோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டி த்ரீ ருபீஸ் வருது. ஓகேவா? ஓகே, எல்லாமே நம்ம வாங்கிட்டோம். நம்ம கிருஷ்ண ஜெயந்திக்கான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ராஜா ஆன்மீகத்தில் ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப குவாலிட்டியாகவும் அழகாக இருக்குது. ஸோ இந்த பேஸ்கெட் ஃபுல்லாக நான் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டேன். நெக்ஸ்ட்டு பில்லு போட்டு வீட்டுக்கு போயிடலாம். அடுத்த வீடியோவில் இதோட அலங்காரம் பண்ணதை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.